Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, மனத்தவறு. கணவர் மேலே சந்தேகப்பட்டு சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு வந்த மகளுக்கு இந்த அப்பா சூப்பரான ஒரு நாடகத்தை நடத்தி மகளையும் மருமகனையும் ரொம்ப அழகாக சேர்த்து வச்சிருக்காரு. என்ன கதை கேட்போமா? மனத்தவறு. ஏங்க கட்டிலில் அருகில் படுத்திருந்த கணவனை அணைத்தபடியே பேசினாள் சமிகா. சொல்லு, அவளை விட்டு விலகியபடி பேசினான் விமேன். என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிக்காமையா கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சு ஒரு குழந்தைக்கு அப்பாவாயிருப்பேன்? அலைபேசியில் கவனம் செலுத்தியபடி பதில் சொன்னான். அப்புறம் எதுக்கு கூட வா வேலை பார்க்கிற காமியா கூட வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஃபோனில் ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்கீங்க? நைட் ஒரு மணிக்கு குட் நைட்னு மெசேஜ் அனுப்பியிருக்காளே. இந்த கேள்வி மனைவி சமிகாவிடமிருந்து எப்போதாவது வருமென விமேன் எதிர்பார்த்திருந்தான். சமிகா அவனுக்கு உறவுக்கார பெண். சிறு வயதிலிருந்தே பழக்கம் இருந்ததாலும் அவளது வெள்ளந்தியான யதார்த்தமான குணத்தால் ஈர்க்கப்பட்டதாலும் பெற்றோரும் விரும்பியதாலும் திருமணம் செய்து கொண்டான். மனைவியின் தாய் சந்தி கடந்த ஒரு வாரமாக வீட்டிற்கு வந்து தங்கிச் சென்ற பின்தான் இந்த கேள்வி சமிகாவின் மனக்கருவிலிருந்து பிரசவமாகி இருப்பதாகவே சந்தேகித்தான். காமியாவுடன் இரண்டு வருட காலமாகவே பேசி வரும் நிலையில் இதுவரை இல்லாத கேள்வி தற்போது வர முக்கிய காரணம் மாமியார்தான் என்பதை உரு உறுதிப்படுத்தி கொண்டான். ஏன் நான் உன்னை தவிர வேறு பொண்ணுங்க கூட பேசினாலே உன் மேல இருக்கிற விருப்பம் போயிரும்னு நினைக்கிறியா? அப்படி இல்லை, ஆபீஸ்ல நேர்லயே பேசிடிய பேசிட வேண்டியது தானே. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் பேசிட்டே இருந்தா நம்ம பிரைவசி பாதிக்காதா? போர்வையை நன்றாக போர்த்தியபடி கேட்டாள். நமக்கு நல்லபடியா சாப்பிட, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட, வீட்டு வாடகை கட்ட, கார் பெட்ரோல் மற்ற செலவுன்னு பண்றதுக்கு என்னோட வேலையால கிடைக்கிற சம்பளம் மட்டும் தானே. உன்னோட வீட்டிலேருந்து ஏதாச்சும் ஹெல்ப் கிடைக்குதா? அதனால ஆஃபீஸ்லேருந்து யாரு மெசேஜ் எந்த நேரம் வந்தாலும் பதில் சொல்லி தான் ஆகணும் என்றான் கட்டிலிருந்து கோபமாக எழுந்தபடி. இல்லை, அதுக்காக என்னோட சந்தோஷத்தை விட்டு கொடுக்க முடியுமா? இதை விட சம்பளம் குறைவான வேலைனாலும் பரவாயில்லை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் லீவு நாளில் நம்ம குடும்பத்தை பற்றி மட்டும்தான் நீங்கள் நினைக்கணும். தேவையில்லாமல் யாரும் மெசேஜ் அனுப்பிட்டே இருக்கக்கூடாது. நீங்களும் யாருக்கும் அனுப்பக்கூடாது. அவ்வளவுதான் கூறியவள் அழத் தொடங்கிவிட்டாள். நீ என்ற ஃபோனை எதுக்காக பார்த்த? உன்ற ஃபோனை நான் எப்போதாவது பார்த்தனா? அப்ப என்னையும் சந்தேகப்படுறீங்களா? ஒரு பொண்ணுக்கு அவ புருஷன் அவளுக்காக மட்டுமே இருக்கணும்னு தானே தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிறோம். அவளும் தன்னோட பெத்தவங்க வீட்டை விட்டுட்டு வந்து மனசுல தோணுன ஆசைகளை ஒழுக்கத்தை காப்பாத்தணும்னு கட்டுப்படுத்தி வாழும்போது அவளை கட்டிக்கிட்டவனும் அவளை போல இருக்கிறது தானே சரி. அதை விட்டுட்டு வார்த்தைகள் கிடைக்காமல் விசும்பினாள் சமிகா. ஒன்னும் தெரியாத பாப்பா போட்டுக்கிட்டாலாம் தாழ்பான்னு சொல்ற மாதிரி வெகுளியா இருந்த நீ இவ்வளவு விவரமா பேசுற? என்னை எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்கணும்னு தான் அளவா படிச்ச வசதி இல்லாத உன்னை பெரிய நிறுவனத்துல நல்ல சம்பளத்துல வேலையில இருக்கிற நான் வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆனா நான் நினைச்சது வேற, இப்ப நடக்கிறது வேற. உன்னோட அம்மாவோட பேச்சை கேட்டுட்டு இப்படி தேவையில்லாம சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டேன்னா இப்ப போன்ல பேசிக்கிட்டு இருக்கிற காமியாவை நேர்ல பேச வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துருவேன் என கோபமாகவே பேசினான் விமேன். இப்படி துணிந்து தன் கணவன் பேசுவான் என நினைத்திராத சமிகா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அவளை அறியாமல் கண்ணீர் கரை புரண்டு ஓட கட்டிலில் குப்புறப்படுத்தபடி குமுறி குமுறி அழுதாள். அழுத மனைவியை ஆறுதல் கூறி அணைக்கவோ மன்னிப்பு கேட்கவோ விரும்பாத விமேன் தனது அறைக்கு சென்று தாளிட்டது சமிகாவுக்கு வேதனையை மேலும் கூட்டியது. இரவு முழுவதும் உறக்கம் தொலைத்தாள். பொழுது விடிந்ததும் ஐந்து வகன் மகன் கெவினை அழைத்து கொண்டு தனது ஸ்கூட்டியில் தாய் வீட்டிற்கு கணவனிடம் சொல்லாமலேயே கிளம்பிய போதும் கணவன் பார்த்து கொண்டே எதுவும் பேசாமல் இருந்தான். விமினின் மனதுக்கு மனைவி சமிகாவை விட காமியாவையே அதிகம் பிடித்திருந்தது. இருவரும் ஒரே அலுவலகத்தில் வேறை வேலை பார்ப்பவர்கள். காமியாவிற்கும் திருமணமாகி இரண்டு ஆண் குழந்தைகள் உள்ளனர். அவள் மீது அன்பு மழையை பொழியும் கணவன் இருந்தாலும் விமினுடன் பேசிக்கொண்டே வேலை பார்ப்பதை மகிழ்ச்சியான தருணமாக கருதுவாள். எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலும் முகமலர்ச்சியுடனேயே செய்து முடிப்பாள். வேறு நிறுவனத்தில் அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்தும் விமினுக்காகவே போகாமல் இருப்பதை அறிந்த பின் அவளுடனான நட்பு ஆழமானது. சில நாட்கள் அலுவலக வேலை அதிகம் இருப்பின் கடைசி பேருந்தும் சென்ற பின் டாக்ஸி வசதி இருப்பினும் அதை தவிர்த்து அலுவலகத்திலிருந்து விமின் செல்லும் வழியில் அவள் வீடு இருப்பதால் அவனது காரிலேயே பயணிக்க வேண்டும் என விரும்புவாள். அதை அவளது கணவன் நிகிலனும் தவறாக எடுத்துக்கொள்ளாததால் இவர்களது நட்பு விருட்சம் மேலும் ஆழமாகவே வேரூன்றி வளர ஆரம்பித்திருந்தது. இன்று மனைவி சமிகா தவறாக புரிந்து கொண்டதால் கவலை கொண்டான். சமிகாவா காமியாவா என கேட்டால் காமியா என்பது அவனது பதிலாக இருக்கும் அளவுக்கு இருவருக்குள்ளும் மனநெருக்கம் அதிகமாயிருந்தது. இந்த விஷயத்தை காமியா கேள்விப்பட்டால் மிகவும் வருத்தப்படுவதோடு தன்னால் இன்னொரு பெண்ணுக்கு பாதகம் வந்து வாழ்க்கை வீணாகிவிடக் கூடாது என நினைத்து தன்னை விட்டு விலகி விடுவாளோ என அச்சம் கொண்டதால் வீட்டில் நடந்த பிரச்சனைகளை மறைத்தபடி விமின் நடந்து கொண்டாலும் அவனது அன்றாட மனநிலைக்கு மாற்றான மனநிலையை கண்டுபிடித்தவள் காரணம் கேட்டாள். ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்லாதானே இருக்க என்றவனை முதுகில் தட்டி கொடுத்து கவலைப்படாதே, நான் உனக்கு சப்போர்ட்டா எப்பவும் இருப்பேன் என கூறியதை கேட்டு முதலாக பூரித்து போனான். அழகு, பணம், பதவி, உணவு, வசதி என்பதை தாண்டி தனக்கென ஆதரவாக பேச உண்மையான நட்புடன் ஒருவர் இருந்துவிட்டால், அதுவும் எதிர்பாலினமாக இருந்துவிட்டால் உலகமே மறந்து போகும். அது நட்பு, காதல் என்பதை தாண்டி ஒருவித மன மகிழ்ச்சி, அதனால் ஏற்படும் ஈர்ப்பு எனலாம். கவலைகளும் ஓடிப்போவதால் தினமும் சந்திக்க தோன்றுகிறது, அவ்வளவுதான். இதை திருமணமாகாதவர்கள் செய்தால் காதல் என்றும், திருமணமானவர்கள் செய்தால் கள்ளக்காதல் என்றும் உலகம் சொல்லுகிறது. சிந்தனை இவ்வாறு ஓடியது. இன்று அவளது வார்த்தைகளில் ஆனந்த நிலையை கண்டதாலேயே அவனது மனம் அவள் பால் ஈர்க்கப்பட்டதாக உணர்ந்தான். அவள் அருகிலேயே நாட்கணக்கில் அமர்ந்திருக்க வேண்டுமென்று கூட தோன்றியது. நாட்களையும் நேரத்தையும் கடத்தவே இப்பிறப்பு எனும்போது அது பிடித்தவர்களுடன் கடத்துவதுதான் சிறந்தது என உறுதியாக இருந்ததால் காமியாவை மேலும் பிடித்தது.
உன்னை பெத்தவங்களுக்கு வீணா சந்தேகப்பட மட்டும்தான் தெரியும். தான் சந்தோஷப்படவும் கூட இருக்கிறவங்களை சந்தோஷப்படுத்தவும் தெரியாது. உன்ற வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் இருந்தவ இப்போ உன்னை நம்ம வீட்டில் வந்து ஒரு வாரம் இருக்க வச்சுட்டா. அவளை பிடிச்சி சந்தேக பேய் இப்போ உன்னையும் பிடிச்சிருச்சு. மாப்பிள்ளை என் கூட சித்த முன்னால பேசினார். அவரு பேசினாரா? என்ன பேசினார்? ஆவலாக கேட்டாள். நீ சந்தேகப்பட்டு சொல்லாம வீட்டை விட்டு வந்ததை பேசினார். கல்யாணமாகி ஏழு வருஷத்துல குழந்தை பிரசவத்துக்கு கூட பிறந்த வீட்டுக்கு அனுப்பாம சொந்த பந்த விசேஷத்துக்கு மட்டும் வந்து தங்காம போனதால சமிகாவுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். அதனால தான் ஒரு வாரமா எதுவும் பேசாம விட்டுட்டேன். இல்லறத்துக்கு ஒருத்தி இருந்தாலும் இணக்கமா பேச நாலு பேர் இருந்தாதான் வாழ்க்கைங்கிற வண்டியை ஓட்ட முடியும். அதுலயும் ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்களோட நட்பா இருந்தாதான் வேலை செய்ய ஈஸியா இருக்கும். அந்த வகையில காமியா எனக்கு பிடிச்சவளை தவிர என்னை பிடிச்சுக்கிட்டவ இல்ல. நைட்டு ஃபோன் பண்ணினா கூட ஆபீஸ் விஷயமாதான் பேசியிருக்கோமே தவிர சமிகா நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைன்னு சொல்லி அழுதார் என தன் தந்தை ராகவன் சொல்ல சொல்ல கணவர் மீதிருந்த சந்தேகம் குறைவதை உணர்ந்தவளாய் குழந்தையை அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு புறப்பட்டாள். ஏங்க, உண்மையிலேயே மாப்பிள்ளை ஃபோன் பண்ணி உங்க கூட பேசினாரா? மனைவி சந்தி சந்தேகத்துடன் கேட்க ராகவன் திணறினார். அது வந்து நீ சும்மா இருக்க மாட்டியா? நீ தணல் போட்டு பத்த வச்சதை நான் தானே மணல் போட்டு அணைக்கணும். இப்படியே விட்டோம்னா மாப்பிள்ளை ஃபோன்ல பேசுற பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடுவார். காலம் ரொம்ப கெட்டு கிடக்குது. வெளிநாடு மாதிரி ஆ ஊன்னா டைவர்ஸ்ன்னு தான் வாயில வருது. அது வேற மாதிரியான நிலைக்கு கொண்டு போயிரும். மனைவின்னு ஒருத்தி வீட்டில் இருந்தா ஃபோன்ல பேச்சோட நிறுத்திக்குவாரு. அவ தலையில அவளையே மண்ணை வாரி போட்டுக்க சொல்றியா? நம்ம மனசு எதுலையும் திருப்தி படாது. ஏதாவது ஒரு வகையில சந்தோஷம் தேடவே பார்க்கும். ஒரு விவசாயி தன்னோட காளைய கொஞ்ச தூரம் கயிறை விட்டு தான் கட்டுவாரு. அது நாலெட்டு நடந்து சுத்தி வந்து ஓஞ்சு படுத்துக்கும். ரொம்ப இறுக்கமா கட்டி வச்சா கட்டு அவுந்துச்சுன்னா கட்டுந்தரையை விட்டு ஓடத்தான் பார்க்கும். அப்படித்தான் நம்ம மனசும். நீயும் என்னை தவிர மற்ற ஆம்பளைங்களோட பேசாம இருந்திருக்க மாட்டேன். நானும் மற்ற பொண்ணுங்களோட பேசாம இருந்திருக்க மாட்டேன். ஆனா ஒரு எல்லையை தாண்டி பேசியிருக்க மாட்டோம். அதுக்கு நம்ம ஒற்றுமை தான் காரணம். நீ என்னை விட்டு போயிருந்தனா ஒருவேளை எல்லை தாண்டி இருக்கவும் வாய்ப்பிருக்கு. அது போலத்தான் சமிகா மாப்பிள்ளையும் அவர் கோபத்துல கூப்பிடாம இருக்காருன்னு ஈகோவில் நாம நம்ம பொண்ணை இங்கேயே இருக்க விட்டுட்டோம்னா அவருக்கு எல்லை தாண்ட வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிடும். அதுதான் அவர் கூப்பிட்டதா பொய் சொல்லி அனுப்பி வச்சேன் என கூறிய போது அவரது கண்களிலிருந்து கண்ணீர் சாறை சாறையாக வடிந்தது. அடுத்த நாள் மகளுக்கு கணவனிடமிருந்து டைவர்ஸ் நோட்டீஸ் தன் வீட்டிற்கு வந்தது கண்டு அதிர்ந்து போனார் பரந்தாமன். ஒருவேளை நாளை பெண்ணை புகுந்த வீட்டிற்கு அனுப்பியிருந்தால் டைவர்ஸ் நோட்டீஸை பார்த்து பயந்து வந்ததாக மாப்பிள்ளை நினைத்திருப்பார். மேலும் அவளை மதிக்க மாட்டார். பெண்ணுக்கும் தெரிந்து அவரை மேலும் வெறுத்திருப்பாள். எல்லாம் கடவுள் சித்தம் என நினைத்து நோட்டீஸை மனைவிக்கு தெரியாமல் கிழித்து குப்பை தொட்டியில் போட்டார்.
அடுத்த நாள் பெண் வீட்டிற்கு போனபோது இயல்பாக மகளும் மருமகனும் பேசிக் கொண்டிருந்தனர். மருமகன் மாமனாரை கண்டவுடன் ஒருவித படபடப்புடன் காணப்பட்டதற்கு காரணம் டைவர்ஸ் நோட்டீஸ் கிடைத்ததால் அதை பற்றி கேட்க வந்துள்ளாரோ எனும் பதட்டம்தான் என புரிந்து கொண்டவர் எப்போதும் போல் ஊர், உறவு, உலக விஷயங்கள் பேசிக்கொண்டு கிளம்பிய போது மருமகன் முகத்தில் படபடப்பு குறைந்திருந்தது. ஏதோ ஒரு வேகத்தில் நோட்டீஸ் அனுப்பிவிட்டாரே தவிர மனைவியை பார்த்ததும் மனம் மாறியதால் தான் செய்தது தவறு என உணர்ந்துள்ளார் என்பது மட்டும் பரந்தாமனுக்கு புரிந்தது. ஒருவர் செய்யும் தவறை தவறென்று சொல்லி பெரிதுபடுத்தினால் அத்தவறை அவர்களால் துணிந்து மறுபடியும் செய்துவிட முடிகிறது. அதை கண்டு கொள்ளாமல் போகும்போது நாளடைவில் அதை தவறென அவர்களே உணரும்போது அத்தவறிலிருந்து வெளிவர வாய்ப்புள்ளது. இதை உடனிருப்பவர்கள், உறவுகள், குடும்பத்தினர், முக்கியமாக தம்பதிகள், அவர்களது பெற்றோர் புரிந்து கொண்டால் இரண்டு பக்கமும் நன்மையுண்டு. அதை ஒரு மகளின் தந்தை எனும் முறையில் தான் சிறப்பாக செய்துவிட்டதாக கருதி மகிழ்ச்சியுடன் மகள் வீட்டை விட்டு வெளியேறினார் பரந்தாமன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆண் பெண் பேசிக்கிறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக போயிருச்சு. அது வந்து தம்பதிகளே கண்டு கொள்றதில்ல. ஆனால் அந்த தம்பதிகளோட பெற்றோர் வந்து இடையில ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடுவாங்க. அதுவும் பொதுவாக பெண்கள் மகளுக்கு நல்லது சொல்கிறாங்கிற பேர் வழியில் இந்த அம்மாமார்கள் என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி மகளுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிட்டாங்க இந்த மாமியார். நல்ல வேளை இந்த மாமனார் சூப்பராக இதை பேசி எப்படியோ இவங்க குடும்பத்தை ஒன்று சேர்த்துட்டாரு. இந்த மாமனாரோட செய்கை ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.